ஹாய், வணக்கம். நம்ம இப்போ பெருமாநல்லூர் டு குன்னத்தூர் குன்னத்தூர் ரோட்டுக்கு போகிறோம். குன்னத்தூர் எதுக்கு போகிறோம் அப்படின்னா, இங்கே ஒரு புகழ்பெற்ற சந்தை வந்து இன்னைக்கு திங்கட்கிழமை கூட போகுது. இவன் குடல் குழம்பும் இட்லியும் சாப்பிட வரான், இவனும் குடல் குழம்பும் இட்லியும் சாப்பிட வரான். நான் வந்து வேடிக்கை பார்க்க மட்டும்தான் போகிறேன். சாப்பிடலாமா?
நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாய்கள் வளர்ப்பு பிராணிகளில் வந்து நாய்கள் வந்து நிறைய பேர் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. விதவிதமான நாய்கள் வந்து விலை பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு, அதாவது நீங்கள் குன்னத்தூர் சந்தைக்கு ஒரு நாள் போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான மேக்சிமம் தேவையான விஷயங்களை அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேரூராட்சியுடைய திருமண மண்டபத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த கோழி சேல் வந்து பயங்கரமாக மும்முரமாக நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இங்கே ஆட்டு சந்தை வந்து பயங்கரமாக இருக்குங்க. அதாவது எங்கள் கூட பேசின ஒருத்தர் சொன்னார், அதாவது இங்கே மேற்கு தமிழ்நாட்டிலேயே வந்து மிக பிரபலமான ஆட்டுச்சந்தை அப்படிங்கிறது வந்து இந்த குன்னத்தூர் சந்தை தான். ஏன்னா பல மா மாவட்டங்கள்லேருந்து இங்கே ஆடுகளை வாங்குறதுக்கு வியாபாரிகள் வருவாங்க. அதே மாதிரி விற்பனை செய்வதற்கும் வந்து பல ஊர்கள்லேருந்து மக்கள் இங்கே வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா கூட்டத்தை பார்த்தீங்களா? அதுவும் இன்றைக்கி முகூர்த்த நாள், கூட்டம் கம்மியாக இருக்குது. மற்ற நாள்லாம் இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க.
இங்கே பாருங்க, விடிய காலம் ஏழரை மணிக்கு நாட் என்ன மட்டன் தானே, குடல் வறுவல், குடல் குழம்பு. சரவணா சரவணா அதான்
ஆக்சுவலி இங்கே வந்து ஒரு கடை, சந்தைக்கு நடுவுலேயே கடை இருக்குங்க. அங்கே ஒரு நாலஞ்சு டேபிள் போட்டு நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே வந்து தோசை, ஆம்லேட்டு அதெல்லாம் கேட்க கேட்க போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. இங்கே குழம்பு தீர தீர அங்கே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சுட சுட குழம்பு, சாப்பாடு, தோசை, பணியாரம் அப்படின்னு சொல்லி அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் ருசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. குடும்பம் குடும்பமாக வந்திருக்காங்க. முக்கியமாக வந்து குடும்பம் குடும்பமாக வந்திருக்காங்க. இட்லிக்கு வந்து குடல் குழம்பு, அதே மாதிரி சாப்பாடுக்கு வந்து மட்டன் குழம்பு, கூடவே வந்து குடல் குழம்பும் வாங்கிக்கலாம். நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பும் இருக்குன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் கரண்டி ஆம்லேட், அங்கே பயங்கரமாக எல்லாரும் கரண்டி ஆம்லேட் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. கூடவே தோசை போட்டு கொடுக்குறாங்க. தோசை இங்கே பாருங்கள், குடல் குழம்புல அவ்வளோ குடல். சாப்பிடும்போது அவர் சொல்கிறாரு, இப்படியெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க, பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
தயிர் ஊற்றிக்க.
ஃபினிஷிங் டச்சு ரசம் தயிர். என்னது கோல்டெல்லாம் ஒன்றும் ஆகாதப்பா.
நான் வந்துருச்சுண்ணே.
ஆ பட் சுட சுட கரண்டி ஆம்லேட். ம்
ஆ
இதெல்லாம் மீம்ஸ் கண்டென்ட். காலையில் ஆறு மணிலேருந்து இங்கே மட்டன் குழம்பு, குடல் குழம்பு, கரண்டி ஆம்லேட்டு, ரசம், தயிர், சுட சுட சாதம், பணியாரம். ம் இன்னும் சாப்பிட்டு தான் இருக்கிறான். ஏண்டா இங்கே ஏதாவது கிரைன் கூட்டிட்டு வரணும், தூ கிரைன் ஏதாவது கொண்டு வரணுமா தூக்குறதுக்கு? இலையை எடுக்காமல் போயிருக்கான். சரவணா, என்ன ஏதாவது திருப்தியாக சாப்பிட்டேன்? மத்தியானம் சாப்பிடலாமா? பார்ப்போம், பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
ஃபைனலி என்னன்னா, இங்கே வந்தது இவனுங்க மூணு பேருமே வந்தது வந்து ஆடு வாங்கவோ கோழி வாங்கவோ இல்லை. இங்கே வந்ததே இந்த குடல் குழம்பு, மட்டன் குழம்பு, கரண்டி ஆம்லேட்டு, சூடாக சாதம், இட்லி, பணியாரம். ஜெகநாதன் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது, அங்கே அந்த கடையில் தான் போய் உட்காந்து சாப்பிட்டாங்க. மத்திய அதான் வரும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு? ஃபுல்லாக ஃபுல்லாக கட்டியாச்சு. மத்தியானம் சாப்பிட பிளான் இருக்கா?
பார்ப்போம்.
ஓ பாப்போமா? அடே ரெண்டு நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டேன்னு நினச்சேன், மத்தியானம் மறுபடியும் சாப்பிட போறியா? ஆனால் பரவாயில்லைங்க, அந்த ஹோட்டல் ஜெகநாதன் ஹோட்டல் ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. ரேட்டுலாம் மூணு பேர் சாப்பிட்டு எழுநூற்றம்பது ரூபா தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப நார்மலான ப்ரைஸ் தான். ஸோ குன்னத்தூர் சந்தைக்கு வர்றவங்க இங்கே சந்தை கடைக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய ஹோட்டலில் சாப்பிட்றத மிஸ் பண்ணாதீங்க. இட்ஸ் அமே நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க.
நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இடம் கிடைக்கல.
ம்
நாங்களே வந்து நல்லா வெயிட் பண்ணி தான் சேர் பிடிச்சோம்.
ஆ
அது மட்டும் இல்லாமல் வந்து அதில் ஒருத்தர் நல்லா ஒருத்தர் குண்டா ஒருத்தர் இருக்கார். அவர் நல்லா செமையாக இது பண்ணார், சர்வீஸ் பண்ணார்.
அந்த கோயில் அந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கிற கடை சென்டரில் இருக்குது. அதாவது சந்தையில் நடுவில் இருக்குது. ஜெகநாதன், அவர் பேர் ஜெகநாதன். அந்த ஹோட்டல் ஹோட்டலுக்கெல்லாம் பேர்லாம் கிடையாதுங்க, அவர் பேர் ஜெகநாதன், அந்த கடையோட ஓனர்.
அவருடைய பையன் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணாப்புல.
ம்
அவர் கறியாக அள்ளி வைக்கிறாரு, சாப்பிட முடியல.
இப்போ நார்மலி வந்து இப்போ இவங்க இங்கே சாப்பிட்டதை ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் ரூபா வந்திருக்கும்.
கண்டிப்பாக ஏன்னா மூணு பேர் சாப்பிட்டோம்.
<laughs> ஆமாம், மூணு பேர் சாப்பிட்டது ஒரு குடல் மட்டனுக்கெல்லாம் வந்து இரநூத்தம்பது முந்நூறுரூவா வாங்குறாங்க பெரிய ஹோட்டல்லாம். ஆனால் இங்கே வந்து தரமாக சுட சுட அப்படி இருக்குது. It's amazing feel. நீங்கள் யாராவது இங்கே வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த ஃபுட்டை வந்து மார்னிங் ஃபுட்டை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க.
மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கு,
சூப்பர். சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு. இது ஒரு மாதிரியான ஒரு இது புது அனுபவமாக இருக்குது.
ம் காலையிலேயே வந்து
காலையிலே காலையில் வந்து பார்த்தோன்னா இந்த இட்லி தோசை தான் சாப்பிட்ருக்கோம்.
ஆ இந்த மாதிரி
ஆனால் சுட சுட மட்டன் குழம்பு, ரைஸு, சாப்பாடு, குடல் குழம்பு, கரண்டி ஆம்லேட்டு, இதெல்லாம் வந்து சாப்பிட்டது நல்ல ஒரு ஒரு புது அனுபவமாக இருக்குது.
சாப்பாடு,
Okay, better, thank you.
Food, அதாவது உணவு பிரியர்களுக்கு இந்த குன்னத்தூர் சந்தை அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். கம்.
இந்த காலையில் ஒரு குழந்தைங்களாம் வந்து சாப்பிடுதுங்க.
ஆமாம், அதான் இப்போ
சின்ன சின்ன குழந்தைங்களாம் கூட்டு வந்து சாப்பிட்றாங்க. லவ்வர்ஸ் அதிகமாக வராங்க, அதையும் பார்த்துங்க.
வருத்தமடா உனக்கு, கல்யாணமாகி ரெண்டு குழந்தை இருக்குது உனக்கு. ஆமாம், குன்னத்தூர் வந்தால் சாப்பிடுங்க. நாங்கள் இப்போ அடுத்தது எங்கே போகிறோம்னா பாருங்கள், சோடா வந்து நீங்கள் எல்லாம் வந்து கடையில் போய் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிற சோடா பார்க்குங்க. இங்கே வந்து கையாலேயே சந்தைக்கெல்லாம் வந்தால் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸு.
அங்கே பாருங்க, மிஷினை பாருங்க,
மிஷின் பாரு, மிஷின் பாருடாங்க, அந்த மிஷின் அங்கே இருக்கு பாரு, அவங்க சோடா செய்கிற மிஷின்.
அதையும் அப்படியே எடுங்க.
ஆமா, வாவ், அப்படியே குடி, குடிக்கிறத காமிருப்பா. அதாவது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கோலி சோடா.
அதுக்குள்ள இல்ல, நேத்து நான் அடிச்ச இதுக்கு இன்னைக்கு தெளிவு இருக்கு.
ஓ நேற்று ஓ அப்படியா? எப்படி இருக்கு
அது ஐயா தான் கேட்கணும்.
ஆமா, அடுத்த கண்டென்ட் ரெடி ஆயிடுச்சு.
இது? இது குண்டு உள்ள சோடாவா குண்டு இல்லாத சோடாவா?
ஐயா கேட்டார்ல என்ன சோடா வேணும்னு.
ஐயா தான் உடைச்சாரு, ஐயா கிட்ட தான் கேட்கணும்.
குண்டை உடைச்சிட்டாரு, குண்டை உடைச்சு.
ஐயா.
பூண்டு எல்லாம் வாங்குறோம். இஞ்சி கிலோ நூறுரூவா. அப்புறம் பூண்டு, இது நல்ல பூண்டு நூற்றம்பது ரூபா. இங்கே பாடுறா, என்ன என்ன எடுக்கிறியா? கருவாடு எத்தனை வகைகள் கருவாடு வச்சிருக்கிறீங்க?
இது வரைக்கும் ஒரு பத்து வகையான கருவாடு இருக்குங்க.
பத்து வகையான கருவாடுகளை வச்சிருக்கீங்க. எங்கேருந்து எடுத்துட்டு வரீங்க இதெல்லாம் கருவாடெல்லாம்?
நான் திருச்சி மார்க்கெட்லேருந்து வரணும்.
உங்களுக்கு வந்து ஹோல்சேலாக வந்து இங்கே வந்து உங்கள்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்களா?
ஆமாண்ணா, சந்தை வியாபாரத்துக்கு வர எல்லாருமே வருவாங்க. கோழி, ஆடு, மாடு விற்கிறாங்கல்ல, கோழிக்கு, நாய்க்கு, பூனைக்குன்னு சொல்லி.
ஆ ஓ, அந்த
வாங்குறாங்க. ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தெட்டு முப்பத்தி எட்டு இருபத்தி அஞ்சு முப்பது சைபர் ஒம்பது.
உங்கள் பேர்?
சண்முகம்.
சண்முகம். ஆக்சுவலி இவங்க வந்து குன்னத்தூர் சந்தையில் வந்து இந்த கருவாடு கடை போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஹோல்சேல்லையோ ஏதாவது தேவைன்னா நீங்கள் இங்கே வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை காலையில் வந்து இவங்க கிட்ட நீங்கள் வந்து குறைந்த கட்டணத்தில் இதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். தேங்க்யூண்ணா.
Thank you.
உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு சந்தை, இந்த மாதிரி ஒரு கூட்டம், இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் நான் எந்த சந்தையிலுமே பார்த்ததில்ல. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.